நமஸ்காரங்க. இன்னியோட proverb, the respect we give to others must not let them to trample over us. பியூட்டிஃபுல்ங்க. நிஜமாவே இந்த ட்ராம்பிள் அப்படிங்கிற வார்த்தை புது வார்த்தை, ஆனால் it has got a lot of மீனிங்க, lot of meaning. நிஜமாவே அதை தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் இந்த ட்ராம்பிள் பண்ணுறா. இந்த ட்ராம்பிள் பண்ணுறா அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு கலோக்கியல் அந்த சேயிங்ஸை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு புரியும். யானை பாகனுக்கு தன் யானையாலே சாவு அப்படின்னு ஒரு வச்சனம் சொல்லுவாள். அந்த காலத்துலலாம் சொல்லுவாள். இது இப்போ ரொம்ப நடந்திருக்கு. அப்போது நீங்கள் அதை வந்து இப்போ இது கோரிலேட் பண்ணி பாருங்க. இந்த யானை பாகன்கிறவன் தன்னோட யானையை என்ன அழகாக ரெஸ்பெக்ட்னா என்ன அர்த்தம் இந்த இடத்துல அப்படின்னு கேட்டால், அதோட குணாதிசயங்கள், அதோட விருப்பு வெறுப்பு, இந்த நேரத்தை இது பண்ணணும், இந்த நேரத்தில் இது பண்ணக்கூடாது, அதோட லாங்குவேஜ் எல்லாத்தையும் தெரிஞ்சுண்டு இந்த யானை பாகனுக்கோட லாங்குவேஜும் அதை புரிஞ்சுண்டு, ஸோ அவளோட கம்யூனிகேஷன்ஸு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்போது இந்த யானை பாகன் தன்னோட யானையை ஒரு குழந்தையாக பாவிச்சு அந்த மாதிரி அவளுக்கு அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு கடைசியில் அந்த யானை பாகனோட சாவு யாரால? யானை பாகனாலேயே. அப்போது இந்த யானை என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் அந்த மதிக்கெட்டு போய் தன் பாகனி அதுக்கப்புறம் உட்காந்து அழறது, அதுக்கப்புறம் அதை உணர்றது, ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு. இப்போது நீங்கள் அதை மனிதர்கள்ட்ட போட்டு பாருங்க. மனிதர்கள்ட்ட அந்த மாதிரி கேட்டகரிஸ் நிறைய பேர் இருக்கா, நிறைய பேர் இருக்கா. இதை வந்து என்ன சொல்கிறான்னா, ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது படிப்புக்கோ வயசுக்கு மட்டும் கிடையாது. அவளோட ஒப்பீனியன்லாம் சொல்கிறதுக்கு ஓகே, அவளோட அபிப்பிராயங்கள், ஒரு குழுவில் இருக்கா, ஒரு கூட்டத்தில் இருக்காங்க அப்படின்னா அப்போ அவள் என்ன சொல்லுவாள், லீடராக இருக்கிறவ என்ன சொல்லுவாள், சொல்லுங்கம்மா உங்களோட ஒப்பீனியன்லாம் நீங்கள் சொல்லுங்க, உங்களோட கருத்துக்கள்லாம் நீங்கள் சொல்லுங்க, இது பண்ணலாமா, இது வேணுமா வேண்டாமா அப்படின்னு நம்ம கேட்கும்போது அது ஒரு கைண்ட் ஆஃப் ரெஸ்பெக்ட். புரியுறதா? இதுக்கு வந்து நம்ம வந்து PhD படிக்கணும் அதெல்லாம் கிடையாது. ரெஸ்பெக்ட்டுங்கிறது நம்ம இப்போ பெரியவா வந்து இப்போ ஒரு ஃபோன் காலே வருது, ஒரு டீச்சர், நம்ம சின்ன வயசில் எடுத்த டீச்சர், அவள் ஏதோ எப்படியோ ஃபோன் கால் வந்து ஃபோன் பண்ணுறா நமக்கு அப்படின்னா நம்ம இங்கே ஆட்டோமேட்டிக்காக நேர்ந்து நிற்போம், எழுந்து நிற்போம். அந்த டீச்சர் அதுக்கப்புறம் நீங்கள் காலேஜுக்கு போய் வேலைக்கு போய் நீங்கள் அம்மாவாகி அவ்வளோ ஏஜ் ஆயாச்சு, அவ்வளோ கேப் வந்தாச்சு. ஆனாலும் the moment அவளோட வாய்ஸ் கேட்டவுடனே நம்ம இம்மீடியட்லி we stand up. அதுக்கப்புறம் அவகிட்ட பேசும்போதே நம்ம என்ன பண்ணோம், சிரிச்சுட்டே பேசணும். ஏன்னா because we think that phone is teacher.
அந்த கான்வர்சேஷன் நம்ம டைரெக்டாகவே நம்ம டீச்சரை பார்த்து நம்ம பேசும்போது நம்ம எவ்வளோ அழகாக நம்ம சிரிச்சுன்னு நம்ம எதாவது பேசுவோம். We share our self and we forget our self. நம்ம எங்கே இருக்கோம், நமக்கு கல்யாணம் ஆயாச்சே, நமக்கு அப்போ அதெல்லாம் நம்ம மறந்துடுறோம். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல எல்லா இடங்கள்லையும் பார்த்தேன்னா respect is different form, different form. அது குடுக்கல் வாங்கல் இல்லாட்டாலும் அந்த நாட்கள் அப்படியே மாறிடும். இப்போ ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போகிறோம், பழைய ஸ்கூல் ஃப்ரெண்டை போய் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த நேரங்களில் we immediately turn our self to a child, school going கேர்ளாக மாறிடுறோம் நம்ம, இல்லையா? அப்போ அந்த ஒரு காலத்துக்கு we respect. So இந்த ரெஸ்பெக்ட்டுங்கிறது வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கோம் மரியாதைன்னு. மரியாதை அது எஸ், பட் சில நேரங்களில் அது அது அந்தந்த இடங்கள்ல அது அப்படியே மாறிண்டே வருது. இப்போ நம்ம வந்து ஸ்கூல் டேஸாக மாறுறோம் அப்படின்னா அப்போ அந்த ஸ்கூல் டேஸ்க்கு நம்ம மதிப்பு கொடுக்குறோம். ஸோ அந்த ரெஸ்பெக்டிங்கு இந்தந்த மதிப்பு. பட் இந்த மனிதர்கள்லாம் நிறைய பேர் என்ன பண்ணுறா, ரொம்ப அவளுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து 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 கடைசியிலேயே நம்ம இப்போது வடிவேலு இவாள்லாம் காமெடியில் சொல்கிற மாதிரி ஆப்பு வச்சுட்றா. நான் அவளுக்கு அவ்வளோ தூரம் நான் வந்து மரியாதை கொடுத்தேனே, அவ்வளோ தூரம் அவளுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தேனே, கடைசியில் எனக்கே அவள் ஆப்பு வச்சுட்டாளே அப்படின்பா. இந்த இது வந்து ட்ராம்பிள் அப்படின்னா நமக்கு வந்து அவளை நம்மளை வந்து ஒரு தள்ளிட்டா. நம்ம எவ்வளோ தூரத்துக்கு அவளுக்கு மரியாதை கொடுத்தோமோ அவ அதை வந்து நம்மளை மதிக்கலை. அது ரொம்ப கொடுமைங்க, ரொம்ப கொடுமை. அந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க, வேண்டாம். If you are not okay with the terms and conditions or the situations, just ignore and come out. நம்ம வந்து இன்னொருத்தரை வந்து இழிவாக பேசுகிறதுக்கோ அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறதுக்கோ நமக்கு அதிகாரம் கிடையாது. ஸோ இதுதான் நாங்கள் வந்து இந்த ரேக்கியில் அடிக்கடி நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, we immediately we can scan a person. இந்த மூடு அவளுக்கு சரியில்லை, இந்த நேரத்தில் நம்ம பேசக்கூடாது, நமக்கு பேசினா நமக்கு பவுன்ஸ் ஆகிடும், அதனால் வேண்டாம். ஸோ இதெல்லாம் கூட we can analyse, இதெல்லாம் கூட அனலைஸ். இந்த நேரத்தில் இந்த பாயிண்ட்டை பேசலாமா, இந்த இடத்துல பேசலாமா, இன்னார்கிட்ட பேசலாமா, இதெல்லாமேங்க எல்லாமே. So this starts from the family. இப்போது ஒரு ஹஸ்பண்ட் கிட்ட நம்ம ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறோம், இந்த ஒரு சாங்ஷன் வாங்கணும், இல்லை ஒரு அபிப்பிராயத்தை சொல்லணும்னா கூட you can analyse, you can immediately talk. அது நம்ம பேசலாமா, இது நல்ல கரெக்டான டைமா அப்படின்னு நம்ம கண்டிப்பாக அதை வந்து பேசணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போதே பேசுகிறதுக்கு அலோவ் பண்ணும், இல்லைன்னா அலோவ் பண்ணாதுங்க. நிஜமாங்க, அது நிஜமாவே நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து பாவிக்கணும். இந்த ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது பாவனை தாங்க.
ஓகேவா? சில நேரம் இப்போது நீங்கள் எம்.எஸ். சுப்புலட்சுமி அம்மா பாட்டெல்லாம் நீங்கள் கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவள் வந்து நமச்சிவாயான்னு சிவன் மேலே பாடும்போது அந்த சிவபெருமான் அப்படியே அழகாக கொண்டு வந்துடுறா, எல்லாருக்கும் முன்னாடி அதை கொண்டு வந்துடுறா. நம்ம என்ன சொல்லுவோம், சிவபெருமான் கைலாசத்தில் உட்காந்துட்டு இருக்கார் அப்படின்னு. அவர் கைலாசத்தில் இருந்தாலும் she is bringing அந்த மியூசிக்கில் அப்படியே அந்த சிவபெருமானை அப்படியே எங்க நம்ம முன்னாடி கொண்டு வந்து வச்சுடுறா. எத்தனை பேர் முருகர் இப்போ குட்டி பொண்கள்லாம் ரொம்ப அழகாக பாடுறது, திருப்புகழாக இருக்கட்டும், அந்த வேல்மாறனாக இருக்கட்டும், எல்லாம் அந்த நேரத்தில் அவள் பாடும்போது அவள் ஆட்டோமேட்டிக்காக அந்த முருகர் அப்படியே கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து விட்றா. திருச்செந்தூர் முருகன் அப்படின்னா அந்த திருச்செந்தூர் முருகர் எப்படி இருப்பார் அப்படிங்கிற அந்த காட்சியை இந்த பாட்டில் பாடி நம்மளும் அதை வந்து லைக்கிறோம். So these are all the respect. இதெல்லாம் கூட ரெஸ்பெக்ட் தான். அப்போ அவள் எவ்வளோ தூரம் அவள் டிவோஷனலாக அவள் அந்த ட்ராவல் பண்ணினா நம்மளையும் கூட்டின்னு போவா. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. அப்போ எவ்வளோ தூரத்துக்கு அவர் வந்து அவள் உள் வாங்கி அந்த பாட்டோட அர்த்தமாக இருக்கட்டும், அந்த முருகனாக இருக்கட்டும், அப்படியே உள்வாங்கி உள்வாங்கி அந்த பாடு அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ். இதுதாங்க ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது. எல்லாத்துலேயுமே ரெஸ்பெக்ட். ஸோ அந்த பாட்டு, அந்த ராகம், அந்த பாவனை இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகுது, நம்மளும் ஆஸ் அ க்ரௌடில் நம்ம இருந்தால் கூட we also travel. இது வந்து not only in spiritual or devotionals, இந்த சினிமா பாட்டுலேயும் அப்படிதான். மலர்களே, அந்த மலர்களே அப்படிங்கும்போது நம்ம உடனே தோட்டத்துக்கு போயிடுறோம். இது என்ன கனவா அப்படிங்கும்போது, ஓ இது நிஜமா ஒரு கனவோ, அப்போ நம்மளும் அந்த மாதிரி அந்த நேரம் அது யாரோ எழுதியாச்சு, யாரோ பாடியாச்சு, டிவி அவ விருது வாங்கியாச்சு. பட் அது எப்போ எப்போ அந்த பாட்டு ஒலிக்கிறதோ, அந்த குரல், அந்த வார்த்தைகள், இதெல்லாம் என்ன ஆகுது, we also travel with that. So அது ஒரு ரெஸ்பெக்ட். ஸோ நம்ம வந்து அந்த பாட்டோட வார்த்தைகளும் அந்த ராகமும் அந்த சீனரி இது எல்லாமா சேர்ந்து we give, அதுக்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுக்குறோம் நம்ம. So there we give the respect. So அந்த மாதிரி ரெஸ்பெக்ட்டுங்கிறது எல்லா ஃபார்ம்லேயும் இருக்குது. But it should not bounce unwantedly. Very இம்பார்ட்டண்ட்டுங்க. இதுக்கு தான் நீங்கள் அழகாக ரேக்கி கற்றுக்கோங்கிறேன். பியூட்டிஃபுல்லாக பண்ணலாங்க, பியூட்டிஃபுல்லாக பண்ணலாம். ஸோ நம்ம வீட்லேயே நம்ம ஒரு சாங்ஷன் வாங்கணும், இல்லை நம்ம ஒரு அபிப்பிராயத்தை சொல்லணும் அப்படின்னா, இல்லை ஏதோ ஒரு கேள்வி கேட்டிருக்கா, ஏதோ ஒரு கேட்டிருக்கா, அதுக்கு நம்ம ஏதோ பதில் சொல்லணும் அப்படின்னா அந்த பதில் ரைட்டா தப்பா, அந்த பதில் இப்போ சொல்லலாமா, இன்னார்ட்ட சொல்லலாமா, அப்படி சொல்லலாமா அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் க்ளீனாக நாங்கள் பண்ணிவிடுவோங்க. நான் பெருமைக்கு சொல்லலைங்க, நிஜமாக. அப்போ என்ன ஆகுது, we save our selves first, and நம்மளோட வார்த்தை கரெக்டாக எடுபடுறது.
வேண்டாம்னா வேண்டாம், அது சொல்லக்கூடாது, இன்னார்ட்ட சொல்லக்கூடாது, இந்த நேரத்தில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, அவ்வளோதான். ஸோ நம்ம சேஃப் ஆகிடுறோம் இல்லையா? இதுதாங்க. அதனால் இந்த ட்ராம்பிள் அப்படிங்கிற வார்த்தைக்கு இடமே கிடையாது. நம்ம அந்த மாதிரி யாரையும் பண்ண வேண்டாங்க. ஈவன் ஒரு கனவுலையோ இல்லை ஒரு விளையாட்டு கூட நம்ம அந்த மாதிரி சொல்லக்கூடாதுங்க, ப்ளீஸ். அதனால் நம்ம எப்போதுமே we have to give respect and take respect. இந்த பிரபஞ்சம் சொல்லக்கூடிய வச்சனம், அதாவது இம்பார்ட்டண்ட்டான மெசேஜ் என்னென்னா give respect and take respect. Thank you.